வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. என் குருநாதர் பாலகுமாரன் சாரால எனக்கு அறிமுகமானவர்கள், பரிச்சயமானவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அதில் Muneeswarasasthirigal அண்ணா அப்படிங்கிறவரும் முக்கியமானவரா என் வாழ்க்கையில நான் பார்க்கிறேன். என்னுடைய இந்த ஜென்மாந்திர பிறவி, நான் எடுத்திருக்கிற இந்த பிறவியில் எனக்கு கிடைத்த ஒரு அற்புதமான பந்தமாகவே Muneeswarasasthirigal, ப்ரஹ்ம ஸ்ரீ Muneeswarasasthirigal அண்ணாவை நான் பார்க்கிறேன். அண்ணா அப்படின்னு நான் அப்படி கூப்பிட்டே பழகிட்டேன். ஆனா என் தந்தைக்கு ஒப்பானவர், நிகரானவர் முனீஸ்வர சாஸ்திரிகள் அவர்கள். அவருடைய கைங்கரியங்கள், இந்த சடங்கு சாஸ்திர விஷயங்கள், அவருக்கு உள்ளார இருக்கிற அந்த பாண்டித்யம் அது இருக்குல்ல, அதை நான் விவரித்து பூரித்து போயிருக்கிறேன். அவர்கிட்ட வீடியோ வாங்கி நான் உங்களுக்கு நிறைய வெளியிட்டிருக்கிறேன். ஆனா அவருக்கு அவ்வளவு நேரமின்மை அப்படின்றதையெல்லாம் கடந்துதான் நமக்கு வீடியோக்கள் கொடுத்தார். திரும்ப நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுல எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, இன்னும் சொல்ல போனா உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், பாலகுமாரன் சார் அவர்களுடைய இல்லத்தில் எந்த ஒரு பூஜை, சத்சங்க, ஹோம விஷயங்கள் நடந்தாலும் அது ப்ரஹ்ம ஸ்ரீ Muneeswarasasthirigal அண்ணாவின் மூலமாகத்தான் நடக்கும். அவர் தான் அதை செய்விச்சு தருவார், செஞ்சு தருவார். அவர் சென்னை வேளச்சேரியில இருக்கார். அவர் எனக்கு அடிக்கடி பேசிட்டு இருப்போம். அப்படி பேசிட்டு இருக்கிற அந்த தருணத்துல ஒரு விஷயம், அது இப்படி ஒருத்தருக்கு கிடைக்கிறதுங்கிறதுக்கு Punniyam செய்திருக்கணும். அவருடைய பலாபலன்கள், மந்திர ஜபத்தினுடைய அந்த பலன்கள் தான் அவருக்கு இப்படி ஒரு கடாட்சத்தை தந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு Kanji பெரியவா அப்படின்னு சொல்லப்படுகிற சங்கர மடத்தை சேர்ந்த விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய தரிசனம், ஆசி பரிபூர்ணமா நம்ம முனீஸ்வர சாஸ்திரி அண்ணாவுக்கு கிடைச்சிருக்கு. அதன் மூலமா நம்ம போல லட்சக்கணக்கான மக்களுக்கும் அந்த பலன்கள் போய் சேரப்போகுது. யார் மூலமாக? முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா மூலமாக. என்ன அப்படின்னா, பிரயாக்ராஜ் அப்படிங்கிற அந்த வடக்குல இருக்கிற மகா Kumbamela, அந்த மகா கும்பமேளாவுல Muneeswarasasthirigal அண்ணாவுக்கு சில விஷயங்களை செய்யணும்னு கட்டளை பிறப்பித்திருக்கிறார் மகாபெரியவா. இன்னைக்கு இருக்கிற மகாபெரியவா Kanchi Mahan விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவரை அழைத்து ஆசீர்வதித்து இதை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு ஒப்படைச்சிருக்கேன். அந்த பணி, அதாவது திரிவேணி சங்கமத்துல பிரயாக்ராஜில் நடக்க இருக்குது இந்த மேளா, Kumbamela. அப்படியான கும்பமேளாவில் Jabam அங்க பண்ண போறாங்க. யாரு? முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா தலைமையில. அதே போல ஹோமங்கள் அங்க நடத்தப்படுது தொடர்ச்சியா. எத்தனை நாளைக்கு அப்படின்னு பார்த்தா 7 நாட்களுக்கு. சப்த தினங்கள், 7 சப்தனா 7ன்னு அர்த்தம். அதனாலதான் சப்தஸ்வரம் 7 ஸ்வரம், சப்த சாகரம் 7 கடல், சப்த நதிகள் 7 நதிகள். எல்லாத்துக்கும் 7க்கு ஒரு மகத்துவம் உண்டு. அதனாலதான் இந்த மகா கும்பமேளா நிகழ்வுல 7 நாட்கள் ஜபங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்க போகுது. அதே போல அங்க ஹோமங்கள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்க போகுது. இதையெல்லாம் பண்ணுவதற்கு முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணாவுக்கு மகாபெரியவா அருட்கடாட்சித்திருக்கிறார், உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதன்படி இந்த ஹோமத்துல சுமார் கிட்டத்தட்ட 60,000 சதுர அடி யாகசாலையில இந்த Homam நடக்கிறது. 60,000 சதுர அடி அப்படின்னாக்க அந்த பிரம்மாண்டத்தை, அந்த யாக குண்டத்தை நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அவ்வளவு மிரட்சியா இருக்கு. அதை கண்ணார அப்படி கண்மூடி பார்க்கிறதுங்கிறதே விகசித்து போயிடமுடியான ஒரு இதா இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் தான் முனீஸ்வர சாஸ்திரிகள் அப்படிங்கிற இந்த சத்புருஷனுக்கு கிடைச்சிருக்கு. அவருக்கு அது மட்டும் இல்ல, 1 கோடி பக்தர்கள் பந்துக்கள் இங்கே வந்து போற இடம் அது. 1 கோடி பக்தர்கள் தங்களுடைய குடும்பத்தாரோட குழந்தைகளோட வந்து செல்லக்கூடியதுதான் அந்த மகா கும்பமேளா அப்படிங்கிற அந்த அற்புதமான வைபவம். அதுல அந்த அவர்களுக்கு எல்லாருக்குமே Kanji மடத்தின் சார்பாக அங்க தீர்த்தங்கள், அதாவது காப்பி கொடுக்கறது, பாயசம் வழங்குவது, பால் வழங்குவது, ஏன் உணவு Annadhanam செய்வது அப்படின்னு எல்லாம் முனீஸ்வர சாஸ்திரிகள் அந்த விஷயத்தை இப்ப எடுத்து அதற்கு உண்டான பணிகள்ல இறங்கியிருக்கார். முனீஸ்வர சாஸ்திரிகள் அவர் கூட ஒரு குழு இந்த இணைஞ்சி செயல்படுறாங்க. அந்த ஒவ்வொரு குழுவினரும் அவ்வளவு பாண்டித்யம் நிறைந்தவர்கள். எல்லாமே முனீஸ்வர சாஸ்திரிகளுடைய அருளாசியோடு இந்த டீம் இயங்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அங்க போய் 7/2/2000 வருகிற பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை இந்த ஹோமத்தை நடத்துறாங்க. அதுக்காக 10 நாட்கள் அங்க போய் தங்கியிருக்காங்க. தங்கி இருந்து இந்த வேலைகளை எல்லாம், இந்த சடங்கு சாங்கிய சாஸ்திர வழிபாடுகள், பூஜைகள், ஹோமங்கள், ஜபங்கள் எல்லாத்தையும் பண்ண போறாங்க. அப்பேற்பட்ட விஷயத்துல நாம இங்க இருந்து அங்க போயெல்லாம் தரிசனம் பண்ண முடியுமா? ஆனா அப்படி தரிசனம் பண்ணினால் என்ன Punniyam கிடைக்குமோ அந்த கைங்கரியத்துக்கு நாம இங்கிருந்தே தோள் கொடுக்கலாம், இங்கிருந்தே நம்மளுடைய பங்கை செலுத்தலாம், நம்மளுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளவும் நம்மளுடைய புண்ணியங்களை அதிகப்படுத்திக் கொள்ளவும் இந்த விஷயத்தை நான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணாவுடைய அது நீலா கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவங்களுடைய GPay நம்பரையும் இதுல நான் கொடுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஹோம ஜப அன்னதான காரியங்களுக்கு உங்களால் முடிந்த நன்கொடைகளை நீங்க வழங்கி இதனுடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமான புண்ணிய காரியத்துல நாமும் ஒரு சிறு துளியாக அந்த ராமருக்கு அணில் உதவினார் போலன்னு சொல்லுவாங்களே, அப்படி நாம கொடுப்போம். இன்னும் சொல்ல போனா இதை நான் என் நண்பர்கிட்ட நான் சொல்லி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்படியா முனீஸ்வர சாஸ்திரிகள்னா அப்படி அப்படி போறாரா, ஏங்க அவரை போய் ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடலாமா, இவ்வளவு பெரிய Punniyam அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லும் போது இதுக்கு ஏதாவது நிதி நம்ம தரணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்கும்போது நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் அள்ளி கொடுக்குறோமோ இல்லையோ கிள்ளியாவது கொடுப்போமே அப்படின்னு நண்பர் சொன்னார். நான் சொன்னேன், கிள்ளி கொடுக்கறத விட அள்ளி கொடுக்கறது தாங்க முக்கியம். நம்மளால என்னவோ அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படி கொடுக்கறது இருக்குல்ல, அதுதானே மிகப்பெரிய Punniyam. கிள்ளி என்ன கொடுக்கறது, நம்ம குழந்தைக்கு காட்டக்கூடிய வாஞ்சை இருக்குல்ல, அன்பு, அதை கிள்ளியா கொடுக்குறோம், கிள்ளி கொஞ்சுகிறோம். ஆனால் அன்புல கஞ்சத்தனமா காமிக்கிறோம், பக்தியில கஞ்சத்தனமா காமிக்க முடியும்? அன்பு பக்தி ரெண்டுத்துக்கும் என்னென்ன விஷயம், ஒரு வேறுபாடும் கிடையாதே. அதனால அள்ளி கொடுப்போம் அப்படின்னு சொல்றோம். அதனால இந்த மகா Kumbamela அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஜபதப விஷயங்களுக்கு, ஹோம காரியங்களுக்கு, அங்கே நடக்கிற வருகிற கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு போகிற அந்த உணவுல ஒரு பருக்கை நம்மளுடைய பருக்கையா இருந்தா அது எவ்வளவு பெரிய Punniyam. ஒரு டம்ளர் பால் நம்ம கொடுக்கறதுல அந்த ஒரு டம்ளர் பால் நம்மளுடைய நிதியிலிருந்து கொடுக்கப்பட்டது, நம்மளுடைய உழைப்பிலிருந்து, நம்மளுடைய சம்பாத்தியத்திலிருந்து கொடுக்கப்பட்டதுனாக்கா அதை விட நமக்கு பெரிய பேர் என்ன இருக்க முடியும்? இந்த மனிதனாக பிறந்ததுக்கு இந்த ஜென்மத்துக்கான பலன் என்னவா இருக்க முடியும்? முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணாவுடைய இந்த ஹோம ஜப காரியங்களுக்கு Kanji Mahan அருளாட்சி செய்து கொடுத்திருக்கிற இந்த பணியை அவருடன் இணைந்து இந்த உலகத்தில் எங்க எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நாம முனீஸ்வர சாஸ்திரிகளுக்கு பின்னால் நின்று கொண்டு அவரை வணங்கி இந்த பணியில் நாம ஈடுபடுவோம். இதை விட பெரிய Punniyam எனக்கோ என்னுடைய மகன்களுக்கோ இது மகளுக்கோ இப்படிலாம் கிடைக்குமா அப்படின்னாக்க இனி கிடைக்குமான்னு தெரியல. ஆனா இப்படி ஒரு கைங்கரியம் Kanji ஆதிசங்கர பகவத்பாதாள் ஸ்தாபித்த அந்த சங்கர மடத்திலிருந்து இப்படியான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு பெரியவா கிட்ட இருந்து. அது நம்ம சென்னையில வேளச்சேரியில இருக்கிற முனீஸ்வர சாஸ்திரிகள் அப்படிங்கிற அண்ணா கிட்ட கிடைச்சிருக்கு. அது பெரிய கொடுப்பினை நமக்கு. என்னுடைய குருநாதர் பாலகுமாரன் சார் அவர்களால எனக்கு கிடைத்த ஒரு அன்பு தந்தை தான் முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா. இந்த GPay நம்பரை இதுக்குள்ளார இருக்கு, பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதுல உங்களால முடிந்த ஒரு தொகையை நீங்க இந்த மகா Kumbamela பிரயாகராஜில் நடக்கக்கூடிய மகா Kumbamela வைபவத்துக்கு நம்மால் ஆன நிதியை அள்ளி தருவோம், அள்ளி அள்ளி தருவோம். இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு அள்ளி அள்ளி புண்ணியங்களை தந்தருளும். வணக்கம்.